அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையும் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையின் முதல் வரியும். எருசலேமில் வாழும் ஏழை இறை மக்களுக்கு சிறிது பொருள் உதவி செய்ய மாசிதோனியா அக்காயா மாநிலத்தார் முன் வந்துள்ளனர். ஆம், மனம் உவந்து முன் வந்துள்ளனர் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். எருசலேமில் வாழும் ஏழை இறை மக்களுக்கு மாசிதோனியா அக்காயா மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் மனம் உவந்து பொருள் உதவி செய்து மறு கிறிஸ்துவாக வாழ்ந்ததாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இறை மக்களுக்கு செய்யும் அறப்பணியில் மாசிதோனியா மக்கள் சிறந்து விளங்கியதாக புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. வறுமையில் வாடிய போதும் மாசிதோனியா மக்கள் வள்ளல் தன்மையோடு வாரி வழங்கியதாக அந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீரை நாம் ஏழை மக்களோடு பகிர்ந்து வாழும் போது நமது மீட்பு உறுதி செய்யப்படுவதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுள் நமக்கு கொடுத்த செல்வங்களை ஏழை மக்களோடு நாம் பகிர்ந்து வாழும் போது விண்ணக ராஜ்யத்தில் நாம் மிகுந்த செல்வந்தராக இருப்போம் என்று சொல்லி புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நாம் பிறந்த போது நாம் எதையும் கொண்டு வரவில்லை. இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லும் போது எதையும் கொண்டு செல்லவும் முடியாது என்று புனித பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உண்மையை புரிந்து கொண்டு நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம், மறு கிறிஸ்துவாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்தில் நாம் மிகுந்த செல்வந்தராக இருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்களிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.